நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா, அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய இண்டஸ்ட்ரியிலேயே பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றம் மாற்றி இந்த கிளாஷ், மோதல், என் ஹீரோ பெருசா உன் ஹீரோ பெருசா, யார் படம் வசூல் அதிகம், இந்த மாதிரியான ரொம்ப மலிவான போட்டிகளில் சிந்தனைகளில் ஈடுபடக்கூடாதுன்னு தான் உலகநாயகன் கமலஹாசன் கிட்டத்தட்ட 1980களின் இறுதியிலேயே தன்னுடைய ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றம் மாற்றி இரத்த தானம் செய்கிறது, கண் தானம் செய்கிறது, உடல் தானம் செய்கிறது, மற்ற இலவச உதவிகள் செய்கிறதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்த நம்ம சிரஞ்சீவியும் பார்த்தீங்கன்னா என்னை வந்து சந்தித்து கொள்ளும் யாராக இருந்தாலும் அவங்க இது மாதிரி ரத்த தானம் பண்ணியிருந்த சர்டிஃபிகேட்டை காட்டினா கண்டிப்பாக நான் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்குவேன், என் ஆட்டோகிராஃபையும் போடுவேன் அப்படின்னு ஆட்டோகிராஃப் வித் ஃபோட்டோகிராஃப் அப்படிங்கிற கொள்கையை பின்பற்றினார். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் ரசிகர்கள் மூலம் செஞ்ச உதவியை நம்ம கணக்கில் வைக்க முடியாது, அப்படிப்பட்ட உதவிகள். இப்போது அதே வரிசையில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா இருக்கார். அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த அறக்கட்டளையின் மூலம் அதை ஒருங்கிணைத்ததன் மூலம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு. ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நல்ல நிலைமையில் இருக்காங்க. பல பேர் அதிகாரிகளாகவும் பல பேர் மருத்துவர்களாகவும் இப்படி பல தளங்களில் அவங்க வந்து ஒரு முதல் தலைமுறை உயர்வான இடத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற பெருமைக்கு சொந்தமாக சூர்யா இருக்கார், காரணமாகவும் இருக்கார். ஸோ அப்படிப்பட்ட சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிறந்தநாள் ஜூலை 23ஆம் தேதி வருது பார்த்தீங்களா, அதற்காக இரத்த தானத்தை செஞ்சுருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா போன வருஷமே பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் வந்து 2000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ரத்த தானம் செஞ்சாங்க. அப்போ அவங்கள நேரில் கூப்பிட்டு சூரியர்கள் பாராட்டினார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த வருஷம் நானும் இதே ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ரத்த தானம் பண்ணுவேன் அப்படின்னு. சரி, எல்லா ஹீரோக்களும் ரசிகர்களுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக சொல்கிறது அப்படின்னு நினச்சா மனுஷன் உண்மையாலுமே மும்பையிலேருந்து சொன்ன வாக்கை காப்பாற்றுவதற்காகவே நேராக சென்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் தன்னுடைய ரசிகர்கள் ரத்த தானம் செய்யறதை பார்த்துட்டு அவரும் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் கூட மருத்துவர்கள் இப்போ நீங்கள் இங்கிருந்தால் கூட்டம் கூடிரும்னு சொல்லி அவரை வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவர் வீட்டிலேயே ரத்த தானத்தை வாங்கிட்டாங்க. ஸோ சொன்ன வாக்கை காப்பாற்றிய சூர்யா அப்படிங்கிறது அவருக்கு 100க்கு 100% பொருந்தும். இது முதல் தடவையில், பல தடவை சூரியர்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றிருக்காரு. இது மற்ற மாஸ் ஹீரோக்கள்லாம் செய்வாங்களா அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கும் பல உதாரணங்கள் இருக்குது, அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். மொத்தத்தில் சூர்யா அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்லை, தன்னுடைய நற்பணிகளையும் என்றைக்கும் விட்டு கொடுத்ததில்லை அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் மூலம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திவிட்டார். குறிப்பாக சொன்ன வாக்கை காப்பாற்றுவதில் நான் என்றைக்குமே ஒரே மாதிரி தான் அப்படிங்கிறதையும் அவர் நிரூபிச்சிட்டார். சூர்யாவோட இந்த அறச்செயல் அறப்பணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.